ஓம் சாந்தி. தபஸ்வி வாழ்க்கை சொல்லும் போதே வாய் இனிக்கிறது, மனம் நினைக்கும் போதே பேரின்பத்தின் ஊற்று பிறக்கிறது. நல்ல முதிர்ந்து பல பிறவி தேடி அலைந்து ஆத்ம தாகத்திற்கு ஞான அமிர்தத்தை பருகிய ஞானி யோகி ஆத்மாக்களுக்கு இந்த வாழ்க்கை மிகவும் இனிக்கும். ஆகவே தபஸ்வி வாழ்க்கை என்பது சாதாரணமானது கிடையாது. 5000 வருடம் கொண்ட கல்பத்திற்கு ஒரே ஒரு முறை பகவான் பூமிக்கு இறங்கி வரும் போது நமக்கு கிடைக்கிறது அவருடைய அருளால். அதனால்தான் பக்தியில் கூட ஒரு வார்த்தை சொல்லி வைத்தார்கள், அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி. அவருடைய அருள் இல்லாமல் நமக்கு இந்த ஞானம் கிடைக்காது. அந்த அளவுக்கு பக்தி செய்திருக்கின்றோம். ஆனாலும் அஞ்ஞான இருளிலே வந்து கொண்டிருந்திருக்கிறோம் என்பதே தெரியாது. அவ்வளோ கோர இருள தேக உணர்வுல விகாரிகளாய் இருந்திருக்கின்றோம். இறைவன் கருணை உள்ளத்தோடு ஓடி வந்து நமக்கு துர்கதியில் இருந்த நமக்கு சத்கதி அளிக்கின்றார், சத்தியமான வழி காட்டுகின்றார். இனிய குழந்தைகளே, இனிய குழந்தைகளே என்று கூறி கூறி நம்முடைய இதயத்தை கொள்ளை கொள்கின்றார். தவம் என்றால் என்ன செய்கின்றோம்? உடலை உட்கார வைத்து விடுகின்றோம். மனம் புத்தி மேலே பறக்கிறது இல்லையா, பறந்து செல்கிறது. அதுதான் பரிஸ்தா நிலை, சந்தோஷத்தில். அதுதான் தவம். இன்று ஒவ்வொரு நாளும் பகவான் நமக்கு ஒரு ஹோம்வொர்க்காக ஒரு கருத்து கொடுக்கின்றார். அதனை வாழ்நாள் பூரா மறக்காமல் நம்மால் முடிந்தவரை கடைபிடிக்க செய்வோம். அன்பு இருக்கிற இடத்தில் எதுவுமே கஷ்டம் என்று தெரியாது. இன்று பார்ப்போம். பிராமணர்களாகிய நாம் தான் பரிஸ்தாக்கள். இந்த இணைந்த ரூபத்தின் அனுபவம் உலகின் முன் சாட்சாத்கார மூர்த்தியாக ஆக்கும். பிராமணனிலிருந்து பரிஸ்தா என்ற இந்த நினைவின் மூலம் நடந்தாலும் காரியங்கள் செய்தாலும் தன்னை பௌதீக உடல் பௌதீக தேசத்தில் நடிப்பு நடித்துக் கொண்டிருந்தாலும் பிரம்ம பாபாவின் துணையாக அவ்யக்த வதனத்தில் ஃபரிஸ்தாவாக அவ்யக்த ரூபதாரியாக அனுபவம் செய்வீர்கள். இன்று நமக்கு நேற்று கூட பாடத்தில் பார்த்தோம். அவ்யக்த ரூபம் என்றால் உடல் அற்ற, உடற்சிந்தனைகள் அற்ற, ஆத்ம உணர்வுள்ள ஆத்மாவின் திவ்ய குணங்கள் ஒளி அனைத்தும் நிறைந்த சொரூபமாகி அந்த நிலையில் சூட்சும வதனத்தில் பிரம்மாவுடைய உடல் என்ற ரதத்திலே இரு புருவ மத்தியில் அமர்ந்திருக்கும் சிவ தந்தையை சந்திப்போம். அதற்காக மேலே சந்தோஷமாக எந்த விதமான பாரமும் இன்றி மேலே சென்று சந்திப்பதுதான் ஃபரிஸ்தா. எல்லா உறவுகளிலிருந்தும் விடுபட்டு கடந்த நிலை. ரஸ்தானா உறவுகள், உறவுகள் எல்லாம் தேக சம்பந்தப்பட்டது அத்தனையும் கழற்றிட்டு. அவை அப்படிப்பட்ட பயிற்சி உடல்ல இருந்துட்டு தான் ஆத்மா செய்யும் காரியங்களை நடந்து கொண்டிருந்தாலும் சாப்பிட்டுக் கொண்டிருந்தாலும் காரியங்கள் எந்த காரியம் செய்து கொண்டிருந்தால் உள்ளுணர்வில் பக்காவாக நான் அழிவற்ற ஆத்துமா, இந்த உடல் என்ற சட்டை போட்டிருக்கிறேன் இப்பிறவிக்கு, ஒவ்வொரு பிறவிக்கு ஒவ்வொரு சட்டை போட்டுத்தான் வந்தேன், அதிலே ஒன்றுதான் இது, இதனையும் கழற்றிவிட்டு புதிய ஆடை மீண்டும் அணிவேன் என்பது தெளிவாக இருக்க வேண்டும். ஆகவே இந்த அவ்யக்த வதனத்தில் பரிஸ்தாவாக இருப்பதற்கான அனுபவத்தை அடிக்கடி உள்முக நோக்கில் இருந்து அதிகமாக வெளிநோக்கு முகத்தில் வருவதை விடுத்து எந்த அளவுக்கு நாம் உள்நோக்கு முகமாக ஆத்மா என்ற உணர்விலே மனம் புத்தி ஊறி இருக்க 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 அந்த அசரீரி நிலை அவ்யக்த நிலை என்பதெல்லாம் ஒரே சொற்கள் கொண்ட நிலைதான். அது சகஜமாக ஈஸியாக தானாகவே நமக்கு வந்துவிடும். அதை செய்வோம். ஓம் சாந்தி.